உயிர் இயற்கை விவசாயிகளின் நேரடி விற்பனை அங்காடி. Healthy food, healthy living. Download today from Google Play Store. Uyir online app, trusted by more than ten thousand families.
பவுன்சர்ஸை ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஏன் வச்சுக்கணும்? சினிமா நடிகர் வச்சுக்கலாம். பவுன்சர்ஸ் வந்து அடியாளுங்க, ஒரு பெரிய பணக்காரர்கள், ரொம்ப பெரிய ஆளுங்க, அவங்க தான் வச்சுப்பாங்க, உயிருக்கு ஆபத்து இருக்கவங்க. ஒரு அரசியல்வாதி வந்து மக்களோட கலந்து பழகணும். யார் வேணால் வந்து பணக்காரனும் வருவான், ஏழையும் வருவான், அன்னாடங்காட்சியும் வருவான், கலந்து பழகுவான், கட்டி பிடிப்பான், முத்தம் கொடுப்பான். இது எல்லாம் தயாராக இருந்தால் தான் அரசியலுக்கு வரணும், இல்லாட்டி வரக்கூடாது. அப்படி இருக்கும்பொழுது வந்து இவ்வளோ பவுன்சர்ஸை சுற்றி நி நிறுத்திக்கிட்ட ஒரு வரதே வந்து ஒரு ஆன்ட்டியா அக்காவா ஆயாவான்றது இப்போ பிரச்சனை கிடையாது. அவங்கள எதுக்கு நீ உள்ளே இழுக்கிற? இப்போ அவங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம்? இது எவ்வளோ ஈன புத்தி இது. இதெல்லாம் யார் செய்வா? கேடு கட்டவன் தான் இப்படிலாம் செய்வாங்க. குறைஞ்சபட்ச அறிவு, மனசாட்சி, தர்மம் இல்லாதவன் தான் இதை செய்வான். அது நல்லா பாருங்கள், நேரடியாக திமுக காரனை மட்டும் செய்யாமல் இஷ்யூ பேசிட்டு போயிருக்கலாம்ல. நீ ஏன் நீங்கள் ஏன் பேசுனீங்கன்னா அங்கிள்னு பேசினா அந்த ரசிகர்களுக்கு அது போதும், விசில் அடிக்கிற ரசிகர்களுக்கு அது போதும்னு நினச்சிட்டு போகிறீங்க. அற்பத்தனமான புத்தி. வந்த கூட்டமும் இன்றைக்கி தொலைக்காட்சியில் பார்த்த கோடிக்கணக்கான பேரும் ரசிகர் மட்டும் இல்லை. இந்த அரசாங்கத்தோட பல தோல்விகள்லேருந்து எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு, மக்களோட கவனத்தை நீ திசை திருப்புற. எத்தனை நாளைக்கு திருப்புவ? உண்மையை எவ்வளோ கீழே போட்டு புதைச்சாலும் அது மேலே வந்துடும், அதுக்கு அந்த ஆற்றல் உண்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் டைவர்ட் பண்ண பார்க்குறீங்க, எத்தனை நாளைக்கு டைவர்ட் பண்ணுவீங்க? இஷ்யூஸுக்கு பதில் சொல்லுன்றேன். இப்போ இருக்கக்கூடிய பாலிடிக்ஸை பவுன்சர்ஸை கூட வச்சுட்டு வரதை அவர் என்னைக்கு நிறுத்துறாரோ அன்றைக்கி தான் வந்து மக்களோட அவருக்கு ஒரு கனெக்ட் வரும். அவ்வளோ உயிர் பயம் இருந்ததுன்னா வராதிங்க அரசியலுக்கு. ஆல்ரெடி சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு இருக்குது. தொண்டை என்ன அவங்கள வந்து உங்கள் தொண்டை என்ன அவங்கள அப்படியே என்ன க கடிச்சா கொதறிட போகிறோம்? ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
உங்களது RETROLUXE யூடியூப் சேனல்ல தற்பொழுது அரசியல், சினிமா மற்றும் வரலாற்று செய்திகள் மாதத்திற்கு பத்து மில்லியனுக்கு மேல நம்முடைய நேயர்களிடத்துல சென்றடையுது. இந்த நிகழ்ச்சிகள்ல உங்களது பிசினஸை விளம்பரப்படுத்தவும் மில்லியன் கணக்கான நேயர்களுக்கு கொண்டு சேர்க்கவும் ஒரு அரிய வாய்ப்பு. தொடக்க கால சலுகையாக மாதத்திற்கு வெறும் ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபாயிலிருந்து ஆரம்பமாகிறது.
RETROLUXE நெஞ்சங்களுக்கு வணக்கம். நான் கார்த்திக். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
சார், கடந்த இருபத்தி ஒன்று விஜய் அவர்களுடைய இந்த தவெகவின் இரண்டாவது மாநில மாநாடு முடிஞ்சதற்கு அப்புறம் நம்ம பேசணும். அதன் பிறகான வந்து விஷயங்கள் பெரிய பூதாகரமாக வெடிச்சிருக்கு. அவர் சொன்ன அந்த ஒற்றை வார்த்தை, இந்த அங்கிள்ன்ற வார்த்தை பெரிய விளைவுகளை ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்லலாம். தமிழ்நாட்டோட அரசியலில் அப்படி யாருமே இது வரைக்கும் சொன்னது கிடையாது, அப்படி கூப்பிட்டது கிடையாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இப்போ நீங்கள் உட்பட மற்றவர்கள் என்ன சொல்கிறாங்க, அது ஒன்றும் தவறான வார்த்தை கிடையாது, கொச்சையான வார்த்தை கிடையாது, அதனால் அதை பெரிதுபடுத்த வேண்டாம் அப்படின்றது ஒரு தரப்பு வாதமாக இருக்குது. இதற்கு எதிர்வினையாற்ற மாதிரி திமுகவை சார்ந்தவர்களும் சரி, திமுக ஆதரவு தெரிவிக்கக்கூடிய சில பத்திரிகையாளர்களும் சரி, விஜய் அவர்களை அம்மாவை வந்து ஆன்டி அப்படின்னு கூப்பிடலாம், இதில் என்ன தப்பு இருக்குது, அங்கிள் தப்பு இல்லைன்னா ஆன்ட்டியும் தப்பு இல்லை தானே அப்படின்னு சில விஷயங்கள். எப்படி பார்க்குறீங்க? ஒரு இருபத்தி ஓராம் தேதி பேசுகிற விஷயத்துக்கு இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கழிச்சு ஒரு இருபத்தி நாலுக்கு அப்புறம் அது ஒரு பெரிய வீரியமாக மாறுது. கிட்டத்தட்ட ஒரு வார காலம் அதை பற்றியே ஒரு பேச்சுக்கள் இருந்திருக்கு அப்படின்னும் போது எப்படி பார்க்குறீங்க? ஏன்னா இது வந்து ஒரு வார்த்தை தான் ஒரு ஒரு வாரத்துக்கான ஒரு டாப்பிக்காக மாறி இருக்குன்றதை நம்ம எப்படி எடுத்துக்கணும் சார்?
அது ஒரு டாப்பிக்காக மாறி இருக்குன்னா அதை தாண்டி இன்றைக்கி வந்து டெவலப் பண்ணிட்டு அந்த பவுன்சர்ஸ் வந்து அவர்கிட்ட வந்தவங்களை தூக்கி வெளியில் போட்டாங்க. ஒரு ஒரு ரசிகரன்னு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க, விஜய் மேலே ஃபைல் பண்ணியிருக்காங்க.
ஆமாம் ஆமாம்.
ஆக்சுவலாக நீங்கள் பவுன்சர் மேலே தான் ஃபைல் பண்ணணும், விஜய் மேலே எப்படி ஃபைல் பண்ண முடியும்?
இல்லை, அந்த தாவைக்காலேருந்து வெளியே போகிற பொண்ணு கூட விஜய் மேலே தான் போய் முதல்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க.
கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனால் விஜய் மேலே எப்படி ஃபைல் பண்ண முடியும் நான் ஏன் கேட்குறேன்னா, என்னோடய கேள்வியே தவறு. பவுன்சர்ஸ் வந்து அவங்களுக்கு லீகல் மேண்டேட்டு கிடையாது. அவங்களுடைய பாதுகாவலர்கள் இப்போ ஒரு போலீஸ் வந்து அவருக்கு சிஆர்பிஎஃப் ப்ரொடெக்ஷன், ஒரு சிஆர்பிஎஃப் ஜவான் போலீஸ் போலீஸ் பண்ணுதுன்னா அங்கே நடைமுறை வேறு. ஆனால் தனியார் பாதுகாப்பு இருக்கக்கூடியவங்க பண்ணுறாங்கன்னா அவங்க அது முதல்ல பவுன்சர்ஸுக்கான லீகல் மேண்டேட் என்னன்றதே நமக்கு தெரியல.
ஓகே.
ரெண்டாவது, ஒரு அரசியல் கட்சி தலைவர் எப்படி பவுன்சரை வச்சுக்கலான்ற ஒரு கொஸ்டினும் வருது.
ம்.
இப்போ ராகுல் காந்திக்கு வந்து போலீஸ் பாதுகாப்பு, மத்திய போலீஸ் பாதுகாப்பு இருக்குது இன்றைக்கி. அவர் யாராவது அவரை கிட்ட நெருங்கி அவங்கள தூக்கி போட்டாங்கன்னா அவங்க போய் அவங்கள ஆறுதல் சொல்கிறாரு, அப்படி பண்ணாதீங்கன்றாரு. அந்த மனிதத்தன்மை ஏன் விஜய்க்கு இல்லைன்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா இன்றைக்கி எஃப்ஐஆர் போட்டது for the first time Vijay அரசியலுக்கு வந்த வந்த பிறகு அவர் மேலே எஃப்ஐஆர் போடப்பட்டிருக்கு.
இல்லை, அவர் இது சொன்னார், பண்ணாதீங்க, இப்படிலாம் பண்ணாதீங்க, அப்படி இது பண்ணாதீங்கன்னு சொல்லியிருந்தார்.
ஆ ஆனால் அவர் போய், அதாவது பவுன்சர் தூக்கி வெளியில் போடுறாரு, நீங்கள் கேஸ் போடுறது வந்து விஜய் மேலே போடுறீங்க.
ஓகே. ஆமாம்.
லீகலி வந்து அது என்ன பொசிஷன்றது நம்ம கண்டுபிடிக்கணும். எனக்கு தெரியல, to be frank with you.
okay.
Now பவுன்சர்ஸை ஒரு அரசியல் கட்சி தலைவர் ஏன் வச்சுக்கணும்? சினிமா நடிகர் வச்சுக்கலாம். பவுன்சர்ஸ் வந்து அடியாளுங்க, ஒரு பெரிய பணக்காரர்கள், ரொம்ப பெரிய ஆளுங்க, அவங்க தான் வச்சுப்பாங்க, உயிருக்கு ஆபத்து இருக்கவங்க. ஒரு அரசியல்வாதி வந்து மக்களோட கலந்து பழகணும். யார் வேணால் வந்து பணக்காரனும் வருவான், ஏழையும் வருவான், அன்னாடங்காட்சியும் வருவான், கலந்து பழகுவான், கட்டி பிடிப்பான், முத்தம் கொடுப்பான். இது எல்லாம் தயாராக இருந்தால் தான் அரசியலுக்கு வரணும், இல்லாட்டி வரக்கூடாது. அப்படி இருக்கும்பொழுது வந்து இவ்வளோ பவுன்சர்ஸை சுற்றி நி நிறுத்திக்கிட்டு அவர் வரதே வந்து ஒரு அதுவே வந்து ஒரு நெகட்டிவ் ட்ரெண்டு தான். அதை அவர் மாற்றிக்காத பட்சத்தில் அவருக்கு பிரச்சனைகள் வரதான் செய்யும். அது ஒன்று. நீங்கள் சொல்கிற அங்கிள் விவகாரம் வந்து சி நீங்கள் மெயின் இஷ்யூவை விட்டுட்டு அவர் கிளப்பின பிரச்சனைகளுக்கு பதில் சொல்லாமல் இந்த மாதிரி இஷ்யூஸை நீங்கள் வந்து தொடர்றீங்கன்னா உங்களுக்கு பலவீனத்தை காட்டுது. திமுக தரப்போட பலவீனத்தை தான் அது காட்டுது. முதல்ல அது ஒன்றும் அன்பார்லிமெண்ட்ரி வேர்டு கிடையாது என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்வேன். அப்படியே இருந்ததுனால நீங்கள் அதை வந்து ஒரு தடவை விமர்சனம் பண்ணிட்டு கடந்து போகணும். மாறா
அவங்களும் அந்த வார்த்தைக்காக வழக்கு போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன், எங்கேயோ ஒரு இடத்துல
அது எங்கேயோ ஒரு இடத்துல போட்டிருக்காங்க. பட் இது வந்து அது கேஸ் கொடுத்துருக்காங்க, வழக்கு பதிவாகலை.
வழக்கு.
ஆனால் இதில் வந்து எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
ஓகே.
பவுன்சர்ஸ் தூக்கி, அஃப்கோர்ஸ் பவுன்சர்ஸ் தூக்கி போட்டதுக்கு சீரியஸ் இஷ்யூ, அதை நம்ம அனுமதிக்க முடியாது. அது கண்டிப்பாக அது வந்து அவருக்கு ஏதாவது ஆயிருந்ததுன்னா யார் பொறுப்பு? அது அது நிச்சயமாக ஒரு சீரியஸ் இஷ்யூ தான். இந்த அங்கிள் விஷயத்தை எடுத்துகிட்டு இவங்க பூதாகரமாக்கி பேசுறதுன்றது, இவங்க வந்து இந்த பிடிக்காத மாமியார் மா தொட்டா மண், மாமியார் உடச்சா மண் குடம், மருமக உடச்சா பொன் குடம்ன்ற கதை தான் இது வந்து. அவர் எழுப்பின கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்கள். உங்களை ஏற்றி யாரும் பேசக்கூடாது, உங்களுக்கு எதிராக ஒருத்தர் கை விரல கூட ஒசத்தக்கூடாது. நீங்கள் வந்து நீங்கள் சொல்கிறத எல்லாரும் அப்படியே கேட்டுட்டு போகணும். ஆன்டி மோடி பாலிடிக்ஸை வச்சு பிஜேபி எதிர்ப்பை வச்சு நீங்கள் வண்டியை ஓட்டிகிட்டு இருக்கீங்க. இங்கே ஆயிரம் குறை இருக்குது, ஆயிரம் ஓட்டை இருக்குது, சந்தி சிரிக்குது கவர்மெண்ட்டு பல விஷயங்களில். அதை பேசுகிறதுக்கு ஆள் இல்லை. யாரோ ஒருத்தர் பேச வராருன்னும் போது அவர்கிட்ட குறைகள் இருந்தாலும் புதுசாக பேச வரும்போது மக்கள் அண்ணாந்து பார்த்து ஆர்வமாக கேட்குறாங்க. அது உங்களுக்கு பொறுக்கலை. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அவர் செஞ்ச வேறு சில விஷயங்களை, சில சில்லறத்தனமான விஷயங்களை கையில் எடுக்கிறீங்க. இது அவங்க அம்மா வரைக்கும் போய் நிற்கிது. அவங்க அம்மாவை நீ ஆண்டின்னு சொல்லு, ஆயான்னு சொல்லு, அவங்களே அதாவது வேறு யாரையாவது நீ சொல்லிட்டு போ. விஜய் அம்மாவுக்கும் இதுக்கு என்ன பிரச்சனை? நீ விஜய் எவ்வளோ வேணா திட்டு. இதில் வந்து விஜய் அம்மாவை ஆண்டின்னு சொன்னது சரியா தப்பான்ற ஆர்குமெண்ட்டே முட்டாள்தனமானது. விஜய் அம்மாவை நீ சீனில் ஏன் இழுக்கிற? உன் பிரச்சனை விஜயோட. உனக்கு கொடுக்குற காசு கூலி, மாதம் மாதம் உனக்கு கொடுக்குற காசு கூலி விஜயை திட்டுறதுக்கு தாண்டி விஜயை பெற்றவங்களையும் திட்டு, விஜயை மூணு தலைமுறை தோண்டி திட்டுற லெவலுக்கு போகுதுன்னா நீ யாரோட கைக்கூலி? இது எங்கே வந்து நிற்குது பாருங்கள். இந்த அரசியல், திமுகவோட அரசியல் எங்கே வந்து நிற்குது? இது அடுத்து அடுத்து அங்கே தான் போகும். ஏன்னா ஜெயலலிதாவை பேசாத பேச்சு கிடையாது. இந்திய அரசியலே ஜெயலலிதா அளவுக்கு விமர்சிக்கப்பட்ட ஒரு பெண் அரசியல்வாதி யாருமே கிடையாது. இருபத்தொன்பது ஆண்டுகள் திமுக அவரை வந்து வறுத்து எடுத்தது. ஆனாலும் உயிரோடு இருக்க வரைக்கும் அந்த அம்மாவை அதிகாரத்திலேருந்து இவங்களால் அகற்றவே முடியல. அதுதான் உண்மை. சோ வந்து நான் ஏற்கனவே சொல்லி இருபது ஆண்டுகளுக்கு முன்பு எழுதின ஒரு கேள்வி பதிலில் சொல்லுவார், திமுகவின் எதிர்ப்பு எவர் ஒருவரையும் வளர்க்கும். திமுக யாரையும் எதிர்க்குதுன்னா அவங்க வளர்றாங்கன்னு அர்த்தம். இதுதான் பாலிடிக்ஸ், தமிழ்நாடு பாலிடிக்ஸ். அதான் திமுகவின் எதிர்ப்பு எவர் ஒருவரையும் வளர்க்கும்னு. இதை வந்து விஜய்க்கு செஞ்ச, ஜெயலலிதாவுக்கு செஞ்சாங்க, எம்ஜிஆருக்கு செஞ்சாங்க, ஜெயலலிதாவுக்கு செஞ்சாங்க, அவங்க வெற்றிகரமாக வந்தாங்க. விஜயகாந்துக்கு செஞ்சாங்க, அவர் ஓரளவு வெற்றிகரமாக வந்தார். இன்றைக்கி அந்த விஜயகாந்துக்கிட்ட தான் இவங்க கூடி கொலாவின்னு இருக்காங்க. இப்போ விஜய்க்கு செய்கிறாங்க. அப்படி செஞ்சாங்கன்னா விஜய் வளருவார், அதில் சந்தேகமே கிடையாது. நீ பாலிடிக்ஸை பேசு, அதை விட்டு ஒரு வார்த்தையை பிடிச்சுன்னு தொங்கிக்கின்னு
இல்லை, ரெண்டாவது அவருமே பாலிடிக்ஸ் அங்கே பேசலை,
அது இன்னும் கொடுமை. நான் என்ன சொல்கிறேன், நீ அதை பேசு, அவர் பாலிடிக்ஸே பேசலன்றதை பேசு, அது ஹைலைட்டு.
அதுதான் ஹைலைட். அதில் அவர் நம்மளே எல்லாரும் விவாதிக்கிற மாதிரி ஒரு மேம்போக்கா தான் சொன்னார். திமுக எதிர்ப்பு, பாஜக எதிர்ப்பு இப்படி தான் சொல்லியிருந்தாரு. அந்த அங்கிள்ன்ற வார்த்தையை இது பண்ணி தான் இவங்கெல்லாம் அது அது பின்னாடி தான் அது நிற்கிறதுன்றது.
ஆமாம், அதுக்கு எங்கே வந்து நிற்குது? அவங்க அம்மாவை சீனில் இழுக்கிறது வந்து நிற்குது. அவங்க அம்மா ஆண்டியா, மறுபடியும் சொல்கிறேன் ஆண்டியா, அக்காவா, ஆயாவான்றது இப்போ பிரச்சனை கிடையாது. அவங்கள எதுக்கு நீ உள்ளே இழுக்கிற? இப்போ அவங்களுக்கும் இந்த பிரச்சனைக்கு என்ன சம்பந்தம்? இது எவ்வளோ ஈன புத்தி இது. இதெல்லாம் யார் செய்வா? கேடு கட்டவன் தான் இப்படிலாம் செய்வாங்க. குறைஞ்சபட்ச அறிவு, மனசாட்சி, தர்மம் இல்லாதவன் தான் இதை செய்வான். அது நல்லா பாருங்கள், நேரடியாக திமுக காரனை விட்டு செய்யாமல் ப்ராக்சிஸை விட்டு செய்கிறாங்க, பெய்டு மவுத்ஸை வச்சு இதை செய்கிறாங்க. யாருன்னு நீங்கள் புரிஞ்சுக்கலாம். தமிழ்நாடு அரசியல இன்னும் கீழே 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 அதில் பாதாளத்துக்கு கொண்டு போகிறாங்க. கடந்த காலங்களில் இப்படி பண்ணி தான் வந்து ஐம்பது ஆண்டுகளில் வந்து எம்ஜிஆர், ஜெயலலிதா, விஜயகாந்த் இப்போ இங்கே வந்து நிற்குது. உங்களுக்கு வந்து நீங்கள் பயந்து போயிருக்கீங்க. விஜயோட வருகை உங்களுக்கு தூக்கமற்ற இரவுகளை கொடுக்குது. இத்தனைக்கும் அவர் அரசியலுக்கு ப்ராப்பராகவே வரல.
ம்
அவர் ஒரு பேரணி போல் ஒரு மக்களை போய் எங்கேயும் சந்திக்கலை. அதெல்லாம் செஞ்சால் அவங்க கதை என்ன?
அப்போ இன்னும் என்ன டிஸ்டர்ப் ஆவீங்க நீங்கள்? இது உங்களோட பயத்தின் வெளிப்பாடு தானேங்க. நீங்கள் எவ்வளோ இன்செக்யூர்டாக இருக்கீங்க. இந்த மூணு எலெக்ஷன் ஜெயிச்சிங்கல்ல, முப்பத்தொன்று முப்பத்தாறு நாங்கள் தான்றீங்கல்ல, ஏன் இவ்வளோ பயப்படுறீங்க நீங்கள்? புதுசாக ஒரு பிளேயரு அன்டெஸ்டடு, உங்கள் பெய்டு மவுண்ட்ஸ்லாம் அவருக்கு நாலு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு இல்லைன்றாங்க. நாலு பர்சன்ட்டுக்கு மேலே ஓட்டு இல்லாத பற்றி நீ எதுக்கு பயப்படுற?
இல்லை, விஜய் அவர்கள் அங்கிள்னு சொன்ன ஒரு வார்த்தை வந்து முதலமைச்சரை காயப்படுத்திருச்சு அப்படின்னு சொல்லி கூட்டணி கட்சிகள்லாம் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் தப்பான வார்த்தை, இதெல்லாம் அரசியல்லே இந்த வார்த்தைகள்லாம் யாரும் பயன்படுத்த மாட்டாங்க அப்படி எல்லாமே கூட வந்து சொல்றாங்க. ஆனா இதற்கு முன்னாடி திமுகவினரையோ ஸ்டாலின் அவர்களோ உதயநிதி ஸ்டாலின் அவர்களோ இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் பயன்படுத்தி
ஏங்க எவ்வளோ கேவலமான வார்த்தைகளை ஜெயலலிதா பார்த்து கருணாநிதி பேசினார். ஏன் இதே ஸ்டாலினே பேசியிருக்காருங்க. எத்தனை வார்த்தைகளுங்க ஜெயலலிதாவை பற்றி, முதலமைச்சர் ஜெயலலிதா பற்றி மேடையிலேயே பேசியிருக்காங்களேங்க.
இல்லை, ஒரு மேடையிலேயே ஒரு சொல்லியிருக்காரு இல்லையா, அண்ணலும் நோக்கினால் அவளும் நோக்கினால் சொல்.
அவளும் நோக்கினா, இதெல்லாம் அவர் ஸ்டாலின் பேசினதுங்க. கடந்த கால திமுக வரலாறு என்னங்க? முழுக்க முழுக்க ஆபாச களஞ்சியம் தானே. அந்த ஒரு காரணத்தை வச்சு நான் திமுகவை நிராகரிக்க முடியுமா அன்றைக்கி? இன்றைக்கி நான் என்ன பதிவு பண்ணுறேன்? அது ஒரு வலுவான கட்சி, எழுபத்தைந்து ஆண்டு கால வலுவான கட்சி. நல்லதோ கெட்டதோ அந்த மக்களோட தான் அவங்க நிற்கிறாங்க. அவங்க அரசியலை பற்றி தான் நான் பேச முடியுமே தவிர அவங்க யாரை பற்றி என்ன தனிப்பட்ட விமர்சனங்கள் பண்ணாங்கன்ற அந்த தனி மனித விமர்சனங்களை வச்சு ஒரு கட்சியை நான் எடை போட முடியாது. அதனுடைய செயல் திட்டங்களை வச்சு தான் எடை போட முடியும். இது இப்போ பீகார் போயிட்டு வந்திருக்காரு, எஸ்ஐஆருக்கு எதிராக அங்கே போய் பேசுகிறாரு. மோடிக்கு எதிராக தன்னுடைய அரசியலை தேசிய அளவில் விஸ்தரிக்க நினச்சாலும் அவர் நல்லது தான் பண்ணுறாரு. இன்றைக்கி ஜனநாயகம் ஒரு ஆபத்துக்கு உள்ளாகி இருக்கும் பொழுது அதற்கு எதிரான தன்னுடைய குரலை மாநிலத்துக்கு வெளியில் போய் கூட அவர் பதிவு செய்கிறாரு. தமிழ்நாட்டில் உறுதியான பாஜக எதிர்ப்பில் நிற்கிறாரு. அப்போ நம்ம அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய கிரெடிட்டை கொடுக்க தானே செய்கிறோம். ஆனால் இதை அளவுகோலாக வச்சுன்னா அவங்களுக்கு கொடுக்க முடியுமா? ஜெயலலிதாவே திமுக விமர்சித்தது போல் யாருமே இந்திய அரசியலில் விமர்சிக்கப்பட்ட பெண் தலைவர் கிடையவே கிடையாது. கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆபாச வார்த்தைகளால் கருணாநிதி பேசியிருக்கிறார், ஸ்டாலின் பேசியிருக்கிறார்.
இல்லை சார், அங்கிள் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. ஆனால் எடப்பாடி அவர்கள் அதற்கு முன்னாடியே வந்து நீ வாப்போன்னு தான் பேசிக்கிட்டு இருக்காரு.
ம்
அவர் பேசுறாருனாலே நீ வந்து பார், நீ மோதிப்பார் அப்படின்லாம் தான் சில இடங்கள்ல வந்து பேசுறாரு. அது அப்படிதான் வருது, பொருளே அப்படிதான் வருது. அவரை விட்டுறாங்க, விஜயை வந்து டார்கெட் பண்றாங்க அப்படின்றது.
ஆமாம், பயம்தான். ஆமாம், கல்லடி காய்ச்ச மரம் தான் கல்லடி பண்ணணும் படுன்னுவாங்களே. ஒன்று உண்மைங்க, ரொம்பலாம் வளவலன்னு பேச வேணாம் கருத்து. விஜயை பார்த்து திமுக அஞ்சு நடுங்குகிறது.
சார், எடப்பாடியை பார்த்து தானே சார் அது நடக்கணும்.
இல்லை, இவர் உடைக்கிறாரு விஜயை எதிர்க்கு. இவங்க எங்கேருந்து எந்த பக்கம் இருந்து தாக்குதல் வரும்னு தெரியல விஜய் விஷயத்தில். எடப்பாடி நேரடி எதிரி, இவர் கூட சேர்ந்தாருன்னா இவங்க கதை முடியுது.
ம் ம் ம்
இவங்க வாக்குகளே பெரிய அளவில் செதறுதுங்க.
ம்
விஜயால திமுக வாக்குகள் பெரிய அளவில் செதறுது. இது என்னையும் உங்களையும் விட மற்ற எல்லாரையும் விட திமுகவுக்கும் ஃபர்ஸ்ட் ஃபேமிலிக்கும் நல்லா தெரியும்.
ம்
இன்றைக்கி அதனால தான் வந்து ஒரு அங்கிள் சொல்கிற ஒரு வார்த்தையை பிடிச்சிக்கிட்டு இவ்வளோ தூரம் கத்துறாங்க. பேடி மவுத்ஸு, கூலி நா கூலி படைகள்லாம் வந்து ஏன் வந்து உங்களுக்கு வந்து இவ்வளோ தூரம் முன்னால் முன்னணியில் வந்து நிற்கிறாங்க? பெய்டு மவுத்ஸுக்கு என்னங்க வேலை? அவன் ஏன் இவ்வளோ தூரம் டென்ஷன் ஆகுறான்? விஜய் அம்மாவை இழுக்கணுன்ற அளவுக்கு உனக்கு புத்தி போகுதுன்னா அது யார் கொடுத்த தைரியம்? அங்கே அது என்ன மாதிரியான ட்விஸ்ட் அண்ட் டேர்னில் போய் முடியுது பாலிடிக்ஸ்? இது எதை உணர்த்துது?
ம்
யாருடைய அச்சத்தின் வெளிப்பாடு இது? இப்படி பேசுபவர்கள் யாருடைய ஆட்கள் என்பது நமக்கு நன்றாக தெரியும். அவங்க தங்களை தாங்களே வெளிப்படுத்திக் கொள்கிறார்கள். அவர்களுடைய இந்த வார்த்தைகள் வந்து திமுகவுடைய பதட்டத்தின் வெளிப்பாடு. அப்படித்தான் நம்ம இதை எடுத்துக்கணும். அப்போ அந்த இஷ்யூவை எப்படி அட்ரஸ் பண்ண போகிறீங்க? நீங்கள் எப்போ உங்களுக்கு பயம் வந்துடுச்சோ அப்போயே வந்து நிறைய தவறுகளை செய்ய ஆரம்பிப்பீங்க.
ம்.
அரசியல் ரீதியாக விஜய் எப்படி எதிர்கொள்ள போகிறீங்க? அதுக்கு பதில் சொல்லுங்கள்.
இல்லை, நிறைய பிரச்சனைகள் நம்ம பார்க்குறோம். நேற்றைய தினம் கூட தினமலரில் வந்து ஒரு செய்தி, இந்த கிட்னி திருட்டு இல்லை சாரி கிட்னி முறைகேடு, இது பா இது வந்து உயர்நீதிமன்றம் அப்படி ஒரு இது ஆணையை பிறப்பிச்சிருக்காங்க.
அவங்க எக்கச்சக்க பிரச்சனைகள் இருக்குது நாட்டில். ஆமாம், முறைகேடு, ஆ ஸ்ட்ராங் சிக்சர்ஸ் போட்டிருக்குங்க. இரநூத்தம்பது பேருக்கு மேலே திருடு, கிட்னி திருடு.
இது வந்து ஒரு பேசு பொருளாவோ இதை வந்து ஒரு இது ஒரு எவ்வளோ
அதாங்க, அதுலேருந்து திசை திருப்பறதுக்கு அங்கிள்னு சொல்லிட்டாருன்றதை திமுகவும் திமுகவோட பெய்டு மவுத்ஸும் தொங்கு சதைகளும் அதை பயன்படுத்திக்கிறாங்க. பேச வேண்டியது இஷ்யூஸை தானே. நேற்றைக்கு நம்முடைய பாட்டாளி மக்கள் கட்சி இவங்க எவ்வளோ வாக்குறுதியை கொடுத்தாங்க, அதில் எவ்வளோ த நிறைவேற்றலைன்னு ஒரு பெரிய அக்கௌண்ட்டே கொடுக்குறாரு அன்புமணி. ரொம்ப அருமையான ஒரு பேட்டி அது.
விடியா அரசுன்னு போட்டு கொடுத்துருக்காரு.
விடியா அரசுன்னு போட்டு கரெக்டாக சொல்கிறாரு. ஆனால் மாலை நேர விவாதங்களில் பார்த்தீங்கன்னா எப்படி திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாங்கன்னா அந்த விவாதத்தையே திசை திருப்புறாங்க கம்ப்ளீட்டாக. நேரடியாக எதுவும் பதில் சொல்லாமல் அகைன் திமுக ஆதரவாக இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களை வைத்துக்கொண்டு அரசாங்கத்தை காப்பாற்றுற முட்டு கொடுக்குற வேலையை தான், அந்த கேடுகட்ட வேலையை தான் செஞ்சுட்டு இருக்காங்க. மனசாட்சி அடகு வச்சு தன்னையே விற்று வாழக்கூடிய பத்திரிகையாளர்கள் அந்த பப்ளிக் நெரேட்டிவை கட்டு க கட்டமைக்கிறதுல மீடியாக்களுக்கு இரவு நேர விவாதங்களுக்கு இருக்கக்கூடிய மு முக்கியத்துவம் என்னவென்பது நமக்கு நன்றாக தெரியும். கிட்னி திருட்டுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். சம்மந்தப்பட்ட மருத்துவமனை திமுக எம்எல்ஏக்கு சம்மந்தமானது. இரநூத்தொம்பது பேர் கிட்னியை உருவியிருக்கான். உங்கள் கவர்மெண்ட்டு, மாநில அரசு, சம்மந்தப்பட்ட மாநில அரசோட அறிக்கையே வந்து ஆமாம் முறைகேடு நடந்தது உண்மைன்றான். தண்டனை என்ன, இழுத்து மூடி சீல் வச்சிருக்கணும். நீ என்ன பண்ணுற, மருத்துவமனை இயங்கலாம், மற்ற உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை செய்யலாம், கிட்னியை மட்டும் மாற்றக்கூடாதுன்றான். இப்படி ஒரு வினோதமான ஒரு தீர்ப்பு எங்கேயாவது வந்திருக்குமா? இங்கே வருது. இது எவ்வளோ பெரிய ஒரு மோசடி. தேர்தலை ஏழு மாதத்துக்கு முன்னால் வச்சுட்டு இப்படிப்பட்ட ஒரு அட்டூழியத்தை இந்த கவர்மெண்ட்டால் பண்ண முடியுதுன்னா, இதை எதிர்த்து வந்து பெரிய அளவில் கிரவுண்டில் இறங்கி ஃபைட் பண்ணுறதுக்கு அதிமுகவிலையும் முடியல, பிஜேபியாலையும் முடியல, விஜயால் இதை வாயை திறந்து பேசக்கூட முடியல. இந்த இந்த பிரச்சனையை பற்றி அவர் பேசக்கூட மறுக்கிறாரு, அல்லது ஒரு அறிக்கை கூட கொடுக்க மறுக்கிறாரு. இவர் என்ன அரசியல் கட்சி தலைவர்? இவர் என்ன அரசியலில் வந்து நாளை சாதிக்க போகிறார்? இது எவ்வளோ பெரிய பிரச்சனை. இரநூத்தம்பது பேரை உருவி இருக்குன்னு அவனே சொல்கிறான். கமிட்டி சொல்லுது ஆமாங்க முறைகேடுந்து. இன்னும் மணி லாண்டரிங் நிறையா நடந்திருக்குன்றாங்க. இப்போ இந்த வழக்கில் இடி உள்ளே வரப்போகுது.
ம்
ப்ரெடிகேட் அஃபென்ஸ் வந்துடுச்சுங்க. வெளிநாட்டில் இருந்தெல்லாம் வந்துட்டு போயிருக்காங்கன்னா மணி லாண்டரிங் ஆப்வியஸ்லி. அப்போ இடி வந்துன்னா வயிற்றுல வயல் அடிச்சுன்னு கத்துவீங்க, பழிவாங்க நடவடிக்கைன்னுவீங்க. இந்த முறைகேட்டுக்கு என்ன அர்த்தம்? கோர்ட் மானிட்டர்ட் இன்வெஸ்டிகேஷன் உத்தரவு போட்டிருக்குங்க. நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் விசாரணை நடக்க போகுது. அப்போ இதை பற்றின ஒரு பொது விவாதமோ மிகப்பெரிய அளவில் கொந்தளிப்போ ஏன் வந்து சமூகத்தில் ஏற்படல, மீடியாவில் வரல? நாலரை ஆண்டு கால சாதனைன்னு இதையும் பேசணும்ல. எவ்வளோ பெரிய விஷயம் கிட்னி ராக்கெட்டுன்றது. ஒரு எஃப்ஐஆர் கூட போடாமல் இருக்காங்க.
அதுதான் கேள்வி, ஏன் எஃப்ஐஆர் கூட போடாமல் இருக்கீங்க?
கேள்வியை அதுக்கு ஏதோ ஒரு பழைய சட்டத்தை சொல்லி சொல்லியிருக்காங்க, ஜட்ஜி கண்டுபிடிச்சிட்டாரு, இல்லை தெலுங்கானாவில் போட்டிருக்கான எஃப்ஐஆர்ன்ட்டாரு. கோர்ட்டை ஏமாத்துறாங்க. அதில் ஒரு வார்த்தையை ஜட்ஜி சொல்கிறாரு, இந்த வழக்கு விசாரணையில் எங்களுக்கு திருப்தி இல்லை, நாங்கள் அதிருப்தி அடைகிறோம்ன்றாங்க. இது ஸ்ட்ரிக்சர்ஸ் கண்டனம் தெரிவிச்சிருக்கு நீதிமன்றம் கோர்ட்டுக்கு. கோர்ட் வந்து அரசாங்கத்துக்கு கண்டனம் தெரிவிச்சிருக்கு. பதில் சொல்லணும்ல அரசு. எல்லாம் மௌனமாக இருக்காங்கல்ல.
திமுகவும் மௌனமாக இருக்குது, கூட்டணி கட்சியும் மௌனமாக இருக்குது, தொங்கு சதைகளும் மௌனமாக இருக்காங்க, பேடி மவுசும் மௌனமாக இருக்குது. அறிவாளி அசோசியேஷன்கள் மட்டும் எதிர்த்து இப்போ மாற்று கருத்து சொல்கிறவங்க மேலே பாஞ்சு வழக்கம் போல் கொதறுது. சரி, அது அவங்க வேலை, அவங்களுக்கு கொடுத்த வேலையை அதுங்க செஞ்சுட்டு போகுது. எதிர்கட்சிகளால் இதை ஒரு நெரேட்டிவை பில்டு பண்ண முடியல. லட்டு மாதிரி இஷ்யூஸை கையில் எடுத்து கொடுத்தாலும் உங்களால் கொண்டு போக முடியல. இன்றைக்கி இந்த சம்பவம் எடப்பாடி பீரியடில் நடந்து ஒரு அதிமுக எம்எல்ஏ இதில் இன்வால்வ் ஆகி அவன் மருத்துவமனை சீல் வைக்கணும், சீல் வைக்காமல் வெறுமனே அப்படி பூஸ்னாப்பில் ஒரு உத்தரவு போட்டிருந்தா திமுக வானத்துக்கும் பூமிக்கும் கூச்சிருக்கும்ல, தெரு தெருவா பிரச்சனை எடுத்துகிட்டு போயிருப்பான்ல, போயிருக்கணும், அதான் நியாயமானது. இப்போ நீங்கள் தாம்பாளத்தில் வச்சு பிரச்சனைகளை கொடுத்தா கூட ஏடிஎம்கேவால் யூஸ் பண்ண முடியல, பிஜேபியால் யூஸ் பண்ண முடியலல்ல, விஜயால் பேசக்கூட முடியலல்ல.
ம்
இப்படி ஒன்று நடந்திருக்கிறது கூட அவருக்கு தெரியாதுன்னு சொல்லலாம். இதெல்லாம் ஐசோலேட்டட் இன்சிடென்ட் இல்லைங்க. சுகாதாரத்துறை வந்து சந்தி சிரிக்குது. இன்றைக்கி மூணு வருஷத்தில் அஞ்சு ஹெல்த் செக்ரட்டரிங்க, என்ன கண்டினியூட்டி இருக்கும்? பொது சுகாதாரத்துறை கட்டமைப்பு வந்து ஏதோ திமுக வந்து உருவாக்குனதில்லை, அதுக்கு முன்னாலேருந்தே நமக்கு இருக்குது. அறுபது வருடங்களாக இல்லை, காங்கிரஸ் கவர்மெண்ட்டு அதுக்கு முன்னால் வெள்ளைக்காரன் காலத்துலேருந்தே இருக்குது. அதுக்கு சுதந்திரத்துக்கு பிறகு எல்லாரும் பங்களிப்பை செஞ்சாங்க. அறுபது ஆண்டுகளை திமுக திராவிட கழகங்களோட ஆட்சியில் அண்ணா, கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா, எடப்பாடி, ஸ்டாலின் எல்லாருமே அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அதை தூக்கி நிறுத்தியிருக்காங்க. உண்மைதான். இன்றைக்கி அது சீரழிஞ்சிருக்கு, மிக மோசமான கட்டத்தில் இருக்குது சுகாதாரத்துறை. இதை அந்த துறையில் இருக்கக்கூடிய மருத்துவர்கள் சொல்கிறாங்க, மற்றவங்களை விடுங்க.
ம்
சுகாதாரத்துறை மருத்துவ பணியாளர்களுடைய சங்கங்கள் சொல்லுது இதை மோசமான நிலைமையில இருக்குன்னு, கோமா நிலைமையில இருக்குன்னு. ஒரு டிபார்ட்மெண்ட்டில் மூணு மூணு வருஷத்தில் அஞ்சு ஹெல்த் செக்ரட்டரியை போட்டிங்கன்னா மூணு வருஷம் முடியறதுக்குள்ள, மூணு வருஷத்துக்கும் நாலு வருஷத்துக்கும் நடுப்புற மூன்றரை ஆண்டு காலத்தில் அஞ்சு ஹெல்த் செக்ரட்டரிஸ் எப்படி, அப்புறம் என்ன கண்டினியூட்டி இருக்கும்? அதோட தொடர்ச்சியாகவும் தான் நீங்கள் கிட்னி திருட்டெல்லாம் பார்க்கணும். கண்காணிப்பு இல்லை. கிட்னி திருட்டு நடந்திருக்கு, ஆமாம் நடந்திருக்குன்னு நீங்கள் நியமித்த குழு சொல்லுது. ஆக்ஷன் டேக்கன் ரிப்போர்ட்டில் கிட்னியை மட்டும் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணக்கூடாது, மற்றதெல்லாம் பண்ணலாம். ஹாஸ்பிட்டல் ஃபங்க்ஷன் எப்படிங்க அந்த ஹாஸ்பிட்டலில் நீங்கள் ஃபங்க்ஷன் பண்ண விடுவீங்க?
அதுதான் அங்கே பெரிய ஐயப்பாடாக இருக்கு.
இழுத்து மூடி சீல் வைக்கணும் இல்லைங்க. அதுதான் அங்கே முறையான நடவடிக்கை. அதாவது the least the government could do, the minimum, குறைஞ்சபட்சம் இந்த அரசாங்கம் எடுக்கக்கூடிய ஒரு நடவடிக்கை என் தண்டனை என்பது அந்த மருத்துவமனையை பூட்டி தற்காலிகமாவது சீல் வைக்கணும். அவன் மூணு வருஷம் மூணு மாதம் பொறுத்து கோர்ட்டில் போய் ஸ்டே வாங்கி ஸ்டே பூட்டை உடைச்சு நடத்துவான். ஆனால் டிரான்ஸ்பிளான்ட்ஸ் எந்த டிரான்ஸ்பிளான்ட்டுமே அவன் பண்ண முடியாது.
ம்
ஒரு நடவடிக்கையுமே இல்லையே. அது அவங்களுக்கு நெருக்கமானவர்கள் போது இப்போ எஃப்ஐஆர் போட்டாச்சுங்க, இடி உள்ளே வரப்போகுது, கண்டிப்பாக வரும்.
ம்
அப்போ வாயத்தில் வாயில் அடிச்சுன்னு பழி வாங்குறான்னு ஒரு டிக்கெட்டு.
ஆக இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பேச விடாமலே ஒரு நரேட்டிவ் நடக்குது.
ஆமாம், இந்த பிரச்சனையெல்லாம் பே நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ நமக்கே தெரியாம இப்படி ஒரு நரேட்டிவ் நடந்துகிட்டு இருக்கு.
இப்போ நீ போய் வந்து இது ஒரு விதத்தில் வந்து நீ வாயை கொடுத்து எதுக்கு மாட்டுற, அன்றைக்கி எதுக்கு அங்கிள்னு சொன்ன நான் கேட்குறேன். இஷ்யூ பேசிட்டு போயிருக்கலாம்ல. நீ ஏன் நீங்கள் ஏன் பேசுனீங்கன்னா அங்கிள்னு பேசினா அந்த ரசிகர்களுக்கு அது போதும், விசில் அடிக்கிற ரசிகர்களுக்கு அது போதும்னு நினச்சிட்டு போகிறீங்க. அற்பத்தனமான புத்தி. வந்த கூட்டமும் இன்றைக்கி தொலைக்காட்சியில் பார்த்த கோடிக்கணக்கான பேரும் ரசிகர் மட்டும் இல்லை, உங்கள் படம் ஒரு படத்தை கூட பார்க்காதவன் கூட உங்களுக்கு இன்றைக்கி ஓட்டு போட தயாராக இருக்கான். இவங்க ரெண்டு பேரும் ஒழியணுன்ட்டு அவனுக்கு பேசணும், அவனுக்கும் பேசணும்,
இவங்களுக்கும் பேசணும், அவங்களுக்கும் பேசணும்.
அவனுக்கும் பேசணும். ஒரு மூணு இஷ்யூ, மக்களை பாதிக்கக்கூடிய மூணு இஷ்யூ.
கிட்னி, தூய்மை பணியாளர், சட்டம் ஒழுங்கு, ஆணவ படுகொலையோடு ஒரு சட்டம் ஒழுங்கு, பெண்கள் பாதுகாப்பு, இதை பற்றி பேசியிருந்தாலே வார்த்தைகளில் கடந்து போயிருந்தா கூட இன்றைக்கி தச்சிருக்கும்ல.
ஆணவ கொலை. ம். இதெல்லாம் ஒரு ஒரு வார்த்தைகள்ல போயிடுது இதெல்லாம். இல்லை, இதெல்லாம் சொன்னாரு, பெண்கள் பாதுகாப்பு இல்லை, சட்டம் ஒழுங்கு, இதெல்லாம் இதெல்லாம் வந்து அது ஒரு மேலோட்டமா போயிடுது.
இதில் பிடிச்சி இழுக்கிறான்ல அவன். ஆ இது பாருங்க, இது வந்து திமுகவும் அதோட தொங்கு சதைகளும் செய்வது வந்து அற்பத்தனமான ஒரு கேடுகட்ட அரசியல், மெஜாரிட்டி அதாவது வந்து நேர்மையற்ற அரசியல். எப்பொருள் யார் யார் வாய் கேட்படும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஒரு பொலிட்டிக்கல் நெரேட்டிவில் இதெல்லாம் வரதான் செய்யும், அங்கிள்னு சொல்கிறதெல்லாம் வரதான் செய்யும். அது அன்பார்லிமெண்ட்ரி ஒன்றும் கிடையாது. நீ அதை பிடிச்சிட்டு தொங்குறன்னா நீ வந்து மக்கள் கவனத்தை திசை திருப்புற. இந்த கவர்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய நிறைய தவறுகள்லேருந்து, இந்த அரசாங்கத்தோட பல தோல்விகள்லேருந்து எலெக்ஷன் நெருங்கிட்டு இருக்கு, மக்களோட கவனத்தை நீ திசை திருப்புற.
ம்.
எத்தனை நாளைக்கு திருப்புவ? உண்மையை எவ்வளோ கீழே போட்டு புதைச்சாலும் அது மேலே வந்துடும், அதுக்கு அந்த ஆற்றல் உண்டுன்னு சொல்லுவாங்க. நீங்கள் டைவர்ட் பண்ண பார்க்குறீங்க, எத்தனை நாளைக்கு டைவர்ட் பண்ணுவீங்க? இஷ்யூஸுக்கு பதில் சொல்லுன்றேன். அப்புறம் அவங்க அம்மா வரைக்கும் போய் நிற்கிறது.
ம்.
எப்போ நீ அவங்க அம்மா வரைக்கும் போறியோ அப்பயும் வந்து நீ வந்து கீழ்த்தரமான அரசியலோட மொத்த வடிவத்தை தான் நீ இன்றைக்கி கையில் வச்சுருக்க அப்படின்னு நல்லாவே தெரியுது. இதெல்லாம் மக்கள் மத்தியில் எடுபடாது. அதுவும் பெண்களை பற்றி இழிவாக பேசுகிற யார் ஒருத்தருமே மக்கள் மன்றத்திலேருந்து தூக்கி எறியப்படுவார்கள். ஒரு பந்து அடிக்கடிக்கு மேலே எழும். அது மாதிரி திமுகவோட வெறுப்பு எவர் ஒருவரையும் வளர்க்கும். ஜெயலலிதாவை வந்து பேசாத பேச்சு பேசி கடைசியில் முப்பது வருஷம் அந்த அம்மா உயிரோட இருந்த வரைக்கும் உங்களால் கிட்டியாக போக முடியல. அதுதான் இன்றைக்கி செய் செய்கிறீங்க நீங்கள். எப்போ நீங்கள் அந்த எல்லைக்கு இறங்கிட்டீங்களோ அப்போ நீங்கள் நீங்கள் யாருன்றது எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சு. இதுதான் அரசியல். நான் கேட்குறேன், அவங்க அம்மாவுக்கு இந்த பிரச்சனைக்கு என்ன சம்மந்தம்?
மேடைக்கு வந்தது ஒரு குத்தமா, அவங்கள வந்து உட்கார வச்சது ஒரு குத்தமா?
ஆ நீ விஜய் என்ன வேணா திட்டுன்ற, நான் விஜய் அம்மா வரைக்கும் போகிற, அப்போ நீ எவ்வளோ பயந்து போய் கிடக்குறேன்னு தெரியுதுல்ல. கிலி, ஆ உன்னை பிடிச்ச ஆட்டுது கிலி. அந்த பயத்தின் வெளிப்பாடு தான் இது. வடிவேல் சொல் ஏழு தலைமுறை தோண்டி திட்டுவாங்க, அந்த கதை தான் இது. இதெல்லாம் ஓடாது. விஜயும் தன்னை திருத்திக்கணும். அதாவது இப்போ இருக்கக்கூடிய பாலிடிக்ஸை பவுன்சர்ஸை கூட வச்சுட்டு வரதை அவர் என்னைக்கு நிறுத்துறாரோ அன்னைக்கு தான் வந்து மக்களோட அவருக்கு ஒரு கனெக்ட் வரும். அவ்வளோ உயிர் பயம் இருந்ததுன்னா வராதிங்க அரசியலுக்கு. ஆல்ரெடி சிஆர்பிஎஃப் பாதுகாப்பு இருக்குது. தொண்டை என்ன அவங்கள வந்து உங்கள் தொண்டை என்ன அவங்கள அப்படியே என்ன க கடிச்சா கொதறிட போகிறான்? ஒன்றும் பண்ண போகிறதில்ல.
கட்டி பிடிப்பான், கை கொடுப்பான், முத்தம் கொடுப்பான்.
கட்டி பிடிப்பான், இப்போ அவ்வளோதானே. அது வேணான்னா வராதிங்க அரசியலுக்கு. சரி, பவுன்சர்ஸை வச்சு நீங்கள் தூக்கி போடுறதெல்லாம் ஏற்புடையதல்ல. அது என்னை பொறுத்த வரைக்கும் தண்டனைக்குரிய குற்றம் தான் நான் பார்க்குறேன். நிச்சயமாக தண்டனைக்குரிய குற்றம். பவுன்சர்ஸை வச்சுலாம் நீங்கள் அடிக்கவே முடியாது. அதுக்கு எந்த உரிமையும் உங்களுக்கு கிடையாது. பவுன்சர்ஸ்ன்றவன் யார்? தனிப்பட்ட பாதுகாவலர்கள், கூலிப்படை தான் அவன். அவனுக்கு சட்ட ரீதியாக எந்த அதிகாரமும் கிடையாது. உங்களை ஒருத்தன் அடிக்க வரான்னா இவன் திரும்ப அவனை தூக்கி போடுறான்னா அவனுக்கு எதாவது ஆச்சுன்னா இவன் பதில் சொல்லணும். ஆனால் போலீஸ் பண்ணிச்சுன்னா அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. ஏன்னா அவங்களுக்கு சட்ட அங்கீகாரம் இருக்குது.
இப்போ பவுன்சர்ஸை கூட வச்சுக்கிறவங்க எப்படி ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்க முடியும்? அதனால் இதெல்லாம் வந்து விஜயோட கோளாறுகள். அவர் தன்னை திருத்திக் கொள்ளவில்லை என்றால் மிகப்பெரிய விலையை எதற்காக கொடுப்பார்? உங்கள் எதிரியோட பலம் என்னன்னு முதல்ல விஜய்க்கு தெரியணும். திமுக வந்து இன்றைக்கி விஸ்வரூபம் எடுத்து நிற்குது, அல்லது விஸ்வரூபம் எடுத்த மாதிரி ஒரு தோற்றத்தை உருவாக்கியிருக்கு. பணம் அவங்கக்கிட்ட பாதாள வரைக்கும் பாயிற அளவுக்கு இருக்குது. மீடியா அவங்களோட மொத்த கட்டுப்பாட்டில் இருக்குது. எதிர்கட்சிகளுக்கு அறிவில்லை. கூட்டணி கட்சியெல்லாம் திமுகவோட கொத்தடிமையாக இருக்குது. திமுக கொஞ்சம் புத்தியும் இருக்குது. அப்போ இத்தனை எதிரிகளை நீங்கள் எப்படி சமாளிக்க போகிறீங்க ஒரே நேரத்தில்? அப்போ உங்கள் எதிரியோட பலம் என்னன்னு தெரிஞ்சதுன்னா இதெல்லாம் நீங்கள் பேச மாட்டீங்க. சும்மா வா வந்துட்டு ஒரு முப்பது நிமிஷம் பேசிட்டு அப்புறம் மூணு மாதம் வெளியே வராமல் வீட்டுக்குள்ளேயே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, அப்படிலாம் நீ அரசியல் பண்ண முடியாது. தன்னுடைய போக்கை விஜய் மாற்றிக்கொள்ள வேண்டும். பவுன்சர்கள் பவுன்சர்களை வைத்து கொண்டு உலா வருவதை, வீதி உலா வருவதை அவர் நிறுத்த வேண்டும். இல்லை என்றால் அவர் அதற்கும் சேர்த்து ஒரு விலையை கொடுப்பார்.
கண்டிப்பாக சார், தொடர்ந்து பேசலாம். மிக்க மகிழ்ச்சி. நன்றி.
நன்றி சார்.